RAHUL TIKY பேர் பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஆளை பார்த்தா கண்டிப்பாக இன்ஸ்டா யூஸ் பண்ணுற அத்தனை பேருக்கும் ஆளை தெரியும். அந்த அளவு இவரோட ரீல்ஸை கண்டிப்பாக ஒரு தடவைனாலும் நம்ம கிராஸ் பண்ணாமல் வந்திருக்க மாட்டோம். ஏதோ ஒரு விதத்தில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மனுஷன் நம்மளை பிடிச்சி இழுத்துருவாப்புல. வயசு வரை 27 வயசு தான். திடீர்னு ஒரு நியூஸு, செத்து போயிட்டான், செத்துட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு நியூஸு காலையிலேருந்து அப்படியே ஸ்க்ரால் ஆகிட்டே இருந்துச்சு. இது ஏதாச்சும் ஒரு ஃபேக்காக இருக்கும், அப்படிலாம் சாகக்கூடிய அந்த அளவுக்கு பெருசாக கஷ்டப்படுறதும் கிடையாது, உடம்புல எதுவும் நோயெல்லாம் கிடையாது, எதுவும் கிடையாது, ஆள் நல்லா இருக்கிற ஆள். திடீர்னு செத்து போயிட்டாப்புல அப்படின்னோன்னா யாரும் எதுவும் நம்பலை. முதல்ல ஆக்சுவலி முதல்ல நம்பலை. அதுக்கப்புறம் தான் விசாரித்து பார்த்ததுல மனுஷன் பைக் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். News confirm. இப்போ தான் கல்யாணம் வேறு ஆயிடுச்சு. இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிடுச்சு. மாமியார் வீட்டுக்கு போகிறதுக்காகத்தான் பைக்கில் போயிருக்காப்புல. பைக்கில் போகிறப்போ என்ன பைக்கை யூஸ் பண்ணாப்புலன்னு தெரில. பட் ஆனால் கண்டிப்பாக எமனுக்கு சொந்தமான ஏதோ ஒரு பைக்கை தான் யூஸ் பண்ணியிருக்காப்புல. பைக்கில் போகிறப்ப பைக்கு கட்டுப்பாட்டை இழந்து சென்டர் மீடியனில் அடித்து ஆளை தூக்கி ஒரு 50 மீட்டருக்கு வந்து அடித்து இழுத்துட்டு போயிருக்கு. கண்ட்ரோல் இல்லாமல் கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாக தான் போயிருப்பாப்புல. நைட் ஒரு 10, 10:30 மணிக்கு வாக்கில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதை பார்த்துட்டு எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் தான் சொல்லியிருக்காங்க, தலையில் சரியான அடி, மனுஷன் ஹெல்மெட்டு போடலையா, ஹெல்மெட்டு போடல, ஸ்பாட்லேயே அவுட்டு. மாமியார் வீட்டுக்கு போயிட்டு இருந்த மனுஷன் ஒரேடியாக போய் சேர்ந்துட்டாப்புல. ஒரு நல்ல என்டர்டைனர், மெனக்கட்டு, அதை சும்மா ஜஸ்ட் லைக் that இந்த ஏதோ ஒன்று பண்ணணுன்றதுக்காக இல்லை, ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த விஷயத்துக்கு அவர் எந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணக்கூடிய ஒரு ஆள். நல்லா தான் இருந்தாப்புல. சந்தோஷமாக வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சப்ப சம்பவம் நடந்து போச்சு. இதுக்கு முழு காரணம் ஓவர் ஸ்பீட் பைக்கு. அந்த பைக்கில் போகக்கூடாத வேகத்தில் போனது, போகக்கூடாத இடத்துக்கு, இவ்வளவு சீக்கிரம் போகக்கூடாத இடத்துக்கு வழி. அதே நேரத்தில் ஹெல்மெட்டு போடலை. இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் ரீசன். உண்மையிலே அந்த மனுஷனுக்கெல்லாம் கண்டிப்பாக ஏதாச்சும் உள்ளுக்குள்ளே ஒரு ஆம்பிஷன் கண்டிப்பாக வச்சுருந்துருப்பாப்புல, நம்ம இதெல்லாம் செய்யணும். எல்லாமே ஒரு செகண்டில் இப்படின்றதுக்குள்ளே போயிடுச்சு. போகிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்திருந்தால் அந்த பொண்ணு அது வேற என்ன நினச்சிட்டு இருப்பாங்கன்றது தெரில, காலி. அதனால் போகிறவங்க, பைக்கில் போகிறவங்க எவ்வளோ தூரம் சேஃபாக இருக்க முடியுமோ, ஏன்னா அது உங்களுக்கும் நல்லது, எதிர்த்தாப்புல வர்றவனுக்கும் நல்லது. போகிறப்ப எதுவுமே தெரியாது, நல்லா சிலு சிலுன்னு இருக்கும். ஒரு செகண்டில் ஒட்டு மொத்தமாக இது வரைக்கும் இருந்த அத்தனையும் ஒட்டஞ்சு போகிற மாதிரி ஆகி போயிடும். அந்த ஃபேமிலி, அந்த பையனோட ஃபேமிலியும் நினச்சி பாருங்கள், அந்த பொண்ணோட ஃபேமிலியும் நினச்சி பாருங்கள். ஒருவேளை அது ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கையில் குழந்தை இருந்திருக்கு, அந்த பிள்ளை என்ன பண்ணும்? ஒருவேளை ஒரு வருஷத்து கல்யாணம் பண்ணாமலே போயிருந்தால் அது வேறு. ஒவ்வொருத்தனுக்கும் நம்ம இப்போ இருக்கிற அத்தனை பேருக்குமே அந்த ஒரு பக்கத்தில் போயிட்டு வர்ற வரைக்கும் நமக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. எவன் சொன்னாலும் எதுவுமே எடுத்து எவ்வளவு எடுத்து சொன்னாலும் புரியாது. பல பேர் அது தெரியாமல் தான் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு தடவை ஆக்சிலேட்டர் நல்லா திருவி அந்த 90 100 கிட்ட அந்த முள்ளை தாண்டதை பார்த்து பரவசம் அடையிறதுக்கு முன்னாடி ஒரு முறை உங்களை நீங்கள் நினச்சி பார்த்துங்க. உங்களை விட்டு விட்டு உங்களை நம்பி உங்களை சுற்றி எவ்வளவோ பேர் இருப்பாங்க. கூடுமான வரைக்கும் எவ்வளோ தூரம் சேஃபாக இருக்க முடியுமோ அவ்வளோ தூரம் சேஃபாக இருங்க. இல்லைன்னா எது எப்போ நடக்கும்னு யாருக்கும் தெரியாது.